முக்கியமான ஒரு போராட்டமாக நடந்த தமிழ்நாடு அரசு நம்முடைய நியாயமான கோரிக்கையை தீர்ப்பு வைக்காமல் அது ஒரு பிடிவாதத்தோடு இந்த பிடிவாதம் எங்கள் பிடிவாதமா என்கிற ஒரு போராட்டமா மாறு என்ன நம்ம பணத்தை நாம இருக்க வேண்டியது

பணியில் தொழிலாளர்களும் இணைந்து ஒரு நெடிய போராட்டத்தை விடாப்பிடியாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இருக்கிற நியாயத்தை அது இருக்கிற உண்மையை அது இருக்கிற தேவையை இந்த பல்லாயிரக்கணக்கான பயணிகள் நிச்சயமாக உணர்வார் அது தமிழ்நாடு அரசுக்கு அகப்பெயரை உருவாக்கும் என்பதை பற்றி தமிழ்நாடு அரசு கவலைப்படவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமா இருக்கு நீங்கள் ஒரு பொறுப்பான அரசு என்றுதான் நான்கு வருடங்களுக்கு முன்னால் நான்கரை ஆண்டுகளுக்கு முன்னால் உங்களுக்கு வாக்கு கேட்டு எந்த தொழிலாளர்கள் சிந்திய தொழிலாளர்கள் ஏராளமான சொந்த பணத்தை இங்கே இந்த போராட்டத்திற்கு நிதி அளித்ததை போல நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக உங்கள் கடமை உடன்பெறப்படும் பணத்தை நாங்கள் போராடிய பெருமைக்குரிய தலைவர்கள் நீங்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு மறுபட்ட நாங்கள் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று மட்டும் கேட்கவில்லை ஒரு கொள்கை மாற்றம் வேண்டும் என்றும் என்ன சொல்றீங்க ஆட்சி மாற்றம் மட்டும்தான் வரும் ஆட்சி மாற்றம் தேவையா கொள்கை மாற்றம் தேவையா என்ளை பொறுத்தவரை ஆட்சி மாற்றமும் வேண்டும் கொள்கை மாற்றமும் வேண்டும் அன்னைக்கு இவங்க எடப்பாடி சரியில்லை பதினோரு ஆண்டுகளுக்கு அதிருப்தி இருந்ததுனால உனக்கு மக்கள் வாக்களித்தாங்க வேறு எளிய மக்களுக்கு ஒழிப்புவாத உணவு ஊற்றி மத அவர்களை மிரட்டி அச்சுறுத்தி வலிப்பாக ரீதியும் மத ரீதியும் ஒன்று சேர்த்து தவறான ஆட்சியை பிடித்தார் என்பது ஒரு

து அவர்கள் உயர்ந்து கொள்வதை எதிர்ப்பதன் மீது உறுதியாக இந்த சிங்கத்தில் இருக்கிறது என்று வைப்புவாதத்தை எதிர்ப்பது அவர் அறிமுகத்திற்கு கொண்டிருக்கிற அம்பாள் அதானு முதலாளிகளுக்கான தாக்கல் ஆர்வமான அந்த கோரிக்கையிலான போராட்டத்தை நடத்துவதிலே சிங்கத்தில் உறுதியாக இருக்கிறது